ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பூதம் சரஷ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். சுவாமி பராசர பட்டர் அருளி செய்திருக்கிற அற்புதமான தனியன் ஸ்லோகம் இது. ஆழ்வார்கள் அத்தனை பேருடைய திருநாமங்களையும் வரிசையாக கூறி அவ்வாழ்வார்களுடைய திருவடிகளாக இருக்கிற சுவாமி ராமானுசர் அவருடைய திருநாமத்தையும் கூறி இவ்வனைவருக்கும் அடியேனுடைய பிரணாமங்களை தெரிவிக்கிறேன் என்று பராசர பட்டர் அற்புதமாக தெரிவிக்கிறார். ஆழ்வார்கள் அத்தனை பேருக்கும் சுவாமி ராமானுசர் திருவடி போலே இருந்து அவ்வாழ்வார்களுடைய திருவடிகளையே தம்முடைய மனத்திலே எப்போதும் கொண்டு தியானிக்கிறார். ஆழ்வார்களுடைய அந்த திவ்ய பிரபந்தங்களிலே மிகவும் ஈடுபட்டவராய் எப்போதும் அந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் சுவாமி ராமானுசர். சித்திரை மாசத்து திருவாதிரை நட்சத்திரத்திலே இந்த ஜெகத்தினுடைய உஜ்ஜீவனத்திற்காக சாட்சாத் ஆதிசேஷனே சுவாமி ராமானுசராக திருவவதாரம் செய்தார். அந்த திருநக்ஷத்திர மகோத்சவம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்பிலே சுவாமி ராமானுசருடைய பெருமைகளை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். சுவாமி ராமானுசருக்கு எத்தனையோ பெருமைகள் இருப்பினும் அவருக்கே மிகவும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய பெருமைகளை அவருடைய அணுக்க சீடர் திருவரங்கத் தமுதனார் அவர் அழகாக 108 பாசுரங்களிலே ராமானுச நூற்றந்தாதி என்னும் தலைப்பிலே ராமானுசருடைய வைபவங்களையெல்லாம் வெளியிடுகிறார். அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் இந்த உலகில் இருள் நீங்க என்று மணவாள மாமுனிகள் கொண்டாடுகிறார். ஆழ்வார்கள் அத்தனை பேரும் இந்த உலகத்தினுடைய இருள் அக்ஞானம் தொலைந்து அனைவருக்கும் ஞானபக்தி வைராகியங்கள் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே அழகான திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த ஆழ்வார்கள் திறத்திலே சுவாமி ராமானுசருக்கு அளவு கடந்த பிரேமை பக்தி, அதைத்தான் திருவரங்கத்தமுதனார் பல பாசுரங்களிலே வெளியிடுகிறார். அதில் இன்றைய தினம் நாம் அனுபவிக்க வேண்டியது பூதத்தாழ்வார் திருவடிகளிலே சுவாமி ராமானுசருக்கு எத்தனை அன்பு, எவ்வளவு பிரேமத்தோடு அவருடைய திருவடிகளை தம்முடைய திருவுள்ளத்திலே கொண்டு தியானிக்கிறார். இதை அழகா திருவரங்கத்தமுதனார் வெளியிடுகிறார். இறைவனைக் காணும் இதயத்திருள்கட ஞானமென்னும் நிறைவிளக்கேத்திய பூதத் திருவடித் தாள்கள் நெஞ்சத் துறையவை தாளுமி ராமானுசன் புகழோதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. இறைவனைக் காணும் இதயத்து இருள் கெட, இறைவன் நம் அனைவருக்கும் சுவாமியாய் அகில ஜெகத்தையும் படைத்து அந்த ஜெகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் காத்து அனைவரையும் பிரளய காலத்திலே அழித்து சம்ஹாரம் பண்ணுபவராய் எழுந்தருளி இருப்பவன் ஸ்ரீமன் நாராயணன் திருமால். ஆக நம் அனைவருக்கும் சேஷி தலைவன் சர்வசேஷியாக இருப்பவன் ஸ்ரீயப்பதி எம்பெருமான். அவனைத்தான் இறைவன். இறைவனை காணும் இதய திருள்கட, அந்த எம்பெருமானை நாம் எப்படி பார்க்க முடியும்னா அது ந சக்ஷுஷா பஷ்யதி கஷ்டனைனம் என்று வேதங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த ஊனக்கண்களாலே அந்த எம்பெருமானை பார்க்க முடியாது, கண்டு சேவிக்க முடியாது. என்னேனும் கட்கண்ணால் காணாத அவ்வுருவை நெஞ்சென்னும் உட்கண்ணேல் காணும் உணர்ந்து என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். இப்போ நெஞ்சு அதாவது ஹிருதயம், அந்த உட்கண், அதைத்தான் கண்ணாக கொண்டு ஹிருதயத்தின் மூலமாகத்தான் வெம்பெருமானை நாம் நன்கு உணர்ந்து கொண்டு சேவிக்க முடியும், அனுபவிக்க முடியும். மனசாது விஷுத்தேன என்று சாஸ்திரங்களும் தெரிவிக்கின்றன. அப்போ ஹிருதயம், மனசு, இதை கொண்டுதான் எம்பெருமானை நாம் தெரிந்து கொள்ளவே முடியும். இறைவனை காணும் இதய திருள்கட, அவர் அனைவரையும் மேவி இந்த ஜகத்தையே வியாபித்து நியமித்து தலைவனாக இருக்கிற வெம்பெருமானை நாம் இந்த புலன்கள், இந்த கண்களாலே கண்டு அனுபவிக்க முடியுமான்னு கேட்டால் அனுபவிக்க முடியாது. ஆக நம்முடைய புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராயிருக்கும் அவ்வெம்பெருமானை நம்முடைய நெஞ்சு அந்த உட்கண்ணாலே அந்த எம்பெருமானை கண்டு சேவிக்கலாம். அதற்கு எம்பெருமானுடைய அருள் வேண்டும். எப்பொழுதுமே எம்பெருமானுடைய அருள் இருந்தால்தான் அந்த எம்பெருமானை கண்டு சேவிக்க முடியுமே தவிர நாம முயற்சி செய்து அந்த எம்பெருமானை கண்டு சேவித்தல்ங்கிறது ஆகவே ஆகாது. ஆக எம்பெருமானுடைய கடாட்சத்தாலேயே இறைவனை காண முடியும். அதையும் எது கொண்டு காண முடியும்னா இதயத்தாலே, நம்முடைய உள்ளத்தாலே அந்த எம்பெருமானை கண்டு உணர முடியும். ஆக இறைவனை காணும் இதயத்து இருள் கெட. இப்போ அந்த இதயம்தான் சாதனம், வழி. அந்த இதயத்தை தான் அக்ஞானம், அறிவின்மைங்கிறது மூடி இருக்கிறது. நம்முடைய அனாதிகாலமான கர்மம், பாபங்கள், புண்ணியங்கள் இதை செய்து சேர்த்து வைத்திருப்பதினாலே, இந்த உடலோடு இருக்கிற தொடர்பினாலே நம்முடைய இதயமே அந்த அக்ஞானம் இருளாலே மூடப்பட்டிருக்கிறது. அறிவின்மைங்கிறது மூடி, அதனாலே இந்த ஞானமும் இல்லை, பக்தியும் இல்லை, எம்பெருமானை பத்தின பரமாத்மாவை பத்தின ஞானமும் இல்லை, ஜீவாத்மா யார் என்கிற அறிவும் இல்லை. ஆக இருள் மூடி இருக்கிறது. அந்த இருள் கெடும்படியாக இப்ப பூதத்தாழ்வார் அவர்தான் பரம உபகாரம், பேர் உதவி புரிந்திருக்கிறார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏத்தினேன் நாரணர்க்கு என்று அழக தம்முடைய பாசுரங்களிலே அந்த எம்பெருமானுடைய ஸ்வரூபம், ரூபம், குணம் என்று அத்தனை பெருமைகளையும் பாசுரங்களுடைய வெளியிட்டு அனைவருக்கும் உணர்த்துகிறார். அன்பே தகழியா, நம்முடைய அன்பு பக்தியினால்தான் அந்த எம்பெருமானை சேவிக்க முடியும். ஆர்வமே நெய்யாக, ஆர்வம்னு சொன்னா ஒரு ஈடுபாடு, வெறும அன்பிருத்தல்ங்கிறத காட்டிலும் ஈடுபட வேண்டும். எம்பெருமான்னு சொன்ன உடனே ஆஹா, அந்த எம்பெருமானுக்கு எத்தனை பெருமைகள், அவர் இப்படியெல்லாம் சேஷ்டிதங்கள் புரிந்திருக்கிறாரமே, அவருடைய திருமேனி அழகு இப்படி இருக்குமாமே என்று மேலே மேலே ஈடுபாடு அது வளர வேண்டும். அது எப்படி வளரும்னா பெருமானுடைய பெருமைகளை மேலும் மேலும் கேட்க கேட்க தன்னடைய ஈடுபாடு வளரும். ஆர்வமே நெய்யாக, அந்த ஆர்வம் ஏற்பட்டதுன்னா இன்புருகு சிந்தை, நம்முடைய மனசு அப்படியே உருகி விடுமா. பெருமானுடைய பெருமைகளை கேட்க கேட்க அந்த எம்பெருமானுடைய அழகை நாம் தியானிக்க தியானிக்க அப்போ மனசு அதுவே உருக ஆரம்பித்து விடும். அப்படிப்பட்ட உருகுகிற அந்த மனதையே திரியாக கொண்டு இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு என்று. அதற்கு மேலே அந்த எம்பெருமானுடைய அந்த சாட்சாத்காரம், பெருமானை இடைவிடாமல் தியானிப்பதினாலே பெருமானுடைய அருளோடு அவருடைய திருமேனி அழகு குணங்களை நேரே கண்ணாலே கண்டு அனுபவிக்கிற அந்த ஒரு அனுபவம் நமக்கு ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது ஆத்மாவே உருகுகிற அந்த நிலை வந்துவிடுமா. அதுதான் நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு. அந்த சமயத்துல அந்த ஞானம், எம்பெருமானை பற்றின அந்த ஞானம்ங்கிறது அவ்வளவு உயர்ந்த ஞானமாக இருக்கும். அதுதான் பரஞானம் என்று தெரிவிப்பார்கள். பரஞானம்னா எம்பெருமான நேரே இந்த ஊன கண்களாலே ஒரு விஷயத்தை நேரே பார்த்தால் எவ்வளவு தெளிவாக இருக்குமோ அதே போல இந்த உள்ளத்தினாலே அந்த எம்பெருமானுடைய சாட்சாத்காரம், பெருமானை நாம் சேவித்து அனுபவித்தல்ங்கிறது அவ்வளவு தெளிவாக இருக்கும். அந்த சமயத்திலே நம்முடைய ஆத்மாவே அப்படியே உருகி ஒரு நிலையாக நின்று அனுபவித்தல்ங்கிறது கூட நமக்கு ஏற்படாது. அப்படிப்பட்ட இந்த அன்பு, இப்படிப்பட்ட ஞானம், இதன் மூலமாகத்தான் எம்பெருமானை அனுபவிக்க முடியும்னு பூதத்தாழ்வார் உபதேசித்தார். ஆக இறைவனை காணும் இதயத்திருள்கட ஞானமென்னும் நிறைவிளக்கேத்திய, ஞானம்னு சொல்லப்படுகிற நிறைவிளக்கு, நிறைவிளக்குன்னா ரொம்ப உயர்ந்ததான பரஞானமாகிற அந்த விளக்கை ஆழ்வார் சமர்ப்பித்தார். தாம் கண்டு அனுபவித்ததோடு மட்டுமல்லாமல் நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று உயர்ந்த அந்த திவ்ய பிரபந்தத்தை அருளிச் செய்து இதன் மூலமாக அனைவருமே கண்டு சேவிக்கலாமே, அனைவருமே அந்த எம்பெருமானுடைய அனுபவத்தை பெறலாமே என்று பாசுரங்களிலே அதை வெளியிட்டு அனைவருக்குமாக ஆக்கி கொடுத்திருக்கிறார் அல்லவா. ஆக இறைவனை காணும் இதயத்திருள்கட ஞானமென்னும் நிறைவிளக்கேத்திய, அப்படி ஏற்றியவர் யாருன்னா பூத திருவடி தாள்கள். பூத திருவடி என்பதினாலே பூதத்தாழ்வார் அவரே குறிப்பிடப்படுகிறார். ரொம்ப உயர்ந்தவர். திருவடி என்பதினாலே மிகவும் உயர்ந்தவர், மரியாதைக்குரியவர், சுவாமி என்று பொருள். உலகத்திலேயே உயர்ந்தவர்களிடத்துல அடிகள்ங்கிற சொல்லை பிரயோகிக்கிறோமே, அதே போலத்தான் இவ்விடத்துல திருவடிகள், பூத திருவடி என்பதினாலே ரொம்ப மிகவும் உயர்ந்தவராயிருக்கும் பூதத்தாழ்வார். இவருக்கு பூதம்னு ஏன் திருநாமம்னா, எம்பெருமானுடைய ஞானம், பிரம்ம ஞானம் அது இருந்தால்தான் ஒரு ஆத்மாவை ஆத்மா என்றே சொல்ல முடியும். இந்த ஆத்மா நன்றாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும்னா இப்போ பிரம்ம ஞானம் அது ஏற்பட்டால்தான் அந்த ஆத்மா நன்றாக இருக்கிறது என்றே கூற முடியும். இப்போ பூதத்தாழ்வார் அதைத்தான் தம்முடைய முக்கியமான பண்பாகவே கொண்டிருக்கிறார். பிரம்ம அனுபவம், பிரம்ம ஞானம், எம்பெருமானை பற்றின அந்த ஞானம் அனுபவம் அது இருந்தால்தான் தம்முடைய ஆத்மா நிலைத்து நிற்கிறதுன்னு தாம் கொண்டிருந்தார். எம்பெருமானுடைய ஞானமோ அனுபவமோ தமக்கு இல்லைன்னு சொன்னால் அடுத்த க்ஷணம் ஆத்மாவே இருக்காது, அதனுடைய நிலையே குலைந்துவிடும் என்கிற அந்த நிஷ்டையிலே தாம் இருந்தார்.
மேலும் பூதம்னு சொன்னால் மிகவும் புனிதத்தன்மை கொண்டிருப்பவர், புனிதமானவர். தாம் புனிதத்தன்மையோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் தம்மை சார்ந்தவர்கள் அடியவர்கள் அத்தனை பேரையும் புனிதமாகும்படி, அவர்களும் புனிதம் அடையும்படி யார் ஒருவர் செய்கிறாரோ அவர்தான் பூதத்தாழ்வார். இந்த பூதத்தாழ்வார் தம்முடைய பாசுரத்திலேயே தெரிவிக்கிறார், இயன்திசையும் பேர்த்தகரம் நான்குடையோன் பேரோதி பேதைகாள் தீர்த்தகரராமின் திரிந்து, எல்லா இடத்திலையும் சுற்றி திரிந்து, தீர்த்தகரர் என்றால் ரொம்ப புனிதமாக்குபவர்கள். நம்ம பார்த்து உபதேசிக்கிறார், நீங்கள்லாம் எப்படி இருக்க வேண்டும்னா எல்லா இடத்திலையும் சுற்றி திரிய வேண்டும். பேர்த்தகரம் நான்குடையோன், ரொம்ப உயர்ந்த திருத்தோள்கள். திருவிக்கிரமனாக அந்த எம்பெருமான் வளர்ந்த பொழுது அந்த எம்பெருமானுடைய திருத்தோள்கள் எப்படி உயர்ந்து பனைத்து காணப்பட்டன. அந்த எம்பெருமானுடைய பெருமைகளை உலகத்தில் எல்லா இடத்திலும் எடுத்து கூறி அந்த எம்பெருமானுடைய விஷயமான ஞானத்தை அனைவருக்கும் உபதேசித்து பக்தியை வளரச் செய்ய வேண்டும். இதுதான் அனைவருக்கும் புனிதத்தன்மையை கொடுக்கும். இப்படி நீங்களும் புனிதத்தன்மையை பெற்று அனைவருக்கும் புனிதத்தன்மையை உண்டாக்குங்கள் என்று பூதத்தாழ்வார் தம்முடைய பாசுரத்திலேயே உபதேசிக்கிறார். ஆக பூதத் திருவடித்தாள்கள் பரஞானத்தோடு அனைவருக்கும் புனிதத்தன்மையை கொடுப்பவராயிருக்கும் பூதத்தாழ்வார் அவருடைய ரொம்ப தூய்மையான அழகு கொண்டிருக்கிற அந்த தாமரை போன்ற திருவடிகள் அதை நெஞ்சத் உறைய வைத்து ஆளும் இராமானுசன். பூதத்தாழ்வார் அவருக்கு இயற்கையிலே அவருடைய தன்மை எப்படி இருந்ததுன்னா எல்லா இடத்திலையும் சுற்றித் திரிந்து பெருமானுடைய அந்த பக்தி ஞானத்தை அனைவருக்கும் உபதேசித்து வளர்த்து கொண்டிருந்தார். ஆனால் சுவாமி ராமானுசர் அவதரித்த பிற்பாடு அவருடைய திருவடிகளுக்கு ஓய்வு கிட்டி விட்டன. அந்த பணியை ராமானுசர் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆழ்வாருடைய அந்த திருவடிகளை தம்முடைய திருவுள்ளத்திலே கொண்டு அது அந்த இடத்திலேயே சுரட்சிதமாக இருக்கட்டும். இவ்வளவு காலம் எல்லா இடத்திலையும் சுற்றித் திரிந்து இத்தனை கைங்கரியங்கள் செய்திருக்கிற இந்த திருவடி எவ்வளவு சிரமங்களை இது ஏற்றுக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட திருவடிகள் தாமரைகளுக்கு இனி ஒரு வாட்டம் இல்லாமல் அது நன்கு பாதுகாப்பாக நம்முடைய உள்ளத்திலே இருக்கட்டும்னு அதில் எழுந்தருள பண்ணி கொண்டு இப்ப ராமானுசர் அவர் ஜகத்திலே எல்லா இடத்திலையும் சுற்றித் திரிந்து பாரத தேசம் முழுக்க சஞ்சரித்து பெருமானுடைய அந்த ஞானம் பக்தி இதையெல்லாம் உபதேசித்து நன்கு அனைவரிடத்திலையும் இதை வளர்த்திருக்கிறார். ஆக ஆழ்வாருடைய அந்த பணியை தாம் மேற்கொண்டார். அதனால ஆழ்வாருக்கு சற்று ஓய்வு கொடுக்குமா போலே அவருடைய திருவடிகளை தம்முடைய திருவுள்ளத்திலே வைத்து ஆளும் இராமானுசன். ராமானுசருக்கு எது அடையாளம்னா இதோ பூத திருவடித்தாள்கள், அந்த உயர்ந்த திருவடி தாமரைகளை தம்முடைய திருவுள்ளத்திலே யாரொருவர் கொண்டிருக்கிறாரோ அவர்தான் சுவாமி ராமானுசர். அவர் என்ன செய்கிறார்னா ஆளும் என்பதினாலே மிகவும் அனுபவிக்கிறாராம். தம்முடைய இஷ்டப்படி அந்த திருவடிகளுக்கு வேண்டிய கைங்கரியங்களை செய்து ரொம்ப மிகவும் சந்தோஷத்தோடு அனுபவிக்கிறார்.
பூதத்தாழ்வாருக்கு இனி ஓய்வு கொடுக்குமா போலே விஸ்ராந்தியா அவர் இந்த உள்ளத்திலே நன்கு சுரட்சிதமாய் ஜாகிரதையாக அதே சமயத்தில் ஆனந்தத்தோடு அவர் எழுந்தருளி இருக்கட்டும். நாம் அவருக்கு தொண்டனாக இருந்து கொண்டு அவருடைய அந்த முக்கியமான பணி அதை நாம் சிரமேற்கொண்டு இனி ஜெகத்தடைய நாம் சென்று சென்று திருத்துவோம்னு சுவாமி ராமானுசர் அதை ஏற்றுக்கொண்டார். ஆக இப்படி பூதத்தாழ்வாருடைய அந்த திருவடிகளிலே மிகவும் பிராவண்யத்தோடு அதை தம்முடைய திருவுள்ளத்திலே கொண்டிருக்கிறார். நெஞ்சத்துறைய வைத்து ஆளும் இராமானுசன். இப்ப இந்த ராமானுசருடைய புகழ் பெருமை, புகழ் ஓதும் நல்லோர். சுவாமி ராமானுசருக்கு எத்தனை பெருமை! பூதத்தாழ்வாருடைய பெருமைகளையெல்லாம் நன்கு உணர்ந்து அந்த பூதத்தாழ்வாருடைய திருவடிகளை எப்பொழுதும் தம்முடைய உள்ளத்திலே கொண்டிருக்கிறாரே சுவாமி ராமானுசர் என்று ராமானுசருடைய புகழ் இதை நன்கு தெரிந்து கொண்டு புகழ் ஓதும் நல்லோர், அவர்கள்தான் நல்லோர்கள். யார் நல்லோர்கள்னா சுவாமி ராமானுசரை பற்றி அவருடைய இந்த பெருமைகளை நன்கு தெரிந்து கொண்டு யாரொருவர் பேசுகிறாரோ, எல்லா இடத்திலையும் தெரிவிக்கிறாரோ, இந்த புகழை எல்லா இடத்திலையும் பரப்புகிறாரோ அவர்தான் நல்லோர், புகழோதும் நல்லோர். இப்படிப்பட்ட நல்லோர்கள் யாருன்னா அதை வியாக்கியானத்திலே பெரியோர்கள் காட்டுகிறார்கள். சுவாமி நாதமுனிகள் தொடக்கமான அத்தனை ஆச்சாரியர்களும் இந்த நல்லோர்கள். நாதமுனிகளிலிருந்து ஏன் சுவாமி நம்மாழ்வார் அவரே கலியும் கடும் கண்டு கொன்மின் என்று சுவாமி ராமானுசருடைய திரு அவதாரம் அதை பற்றி குறிப்பாலே உணர்த்தினார். அதே போல அத்தனை ஆச்சாரியர்களும் சுவாமி ராமானுசர் திறத்தில மிகவும் ஈடுபட்டவராய் இவருடைய பெருமைகளையே தாங்கள் பலவிடங்களிலையும் வெளிக்காட்டியிருக்கிறார்கள், வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக புகழோதும் நல்லோர். அப்படிப்பட்ட அந்த நல்லோர்கள் உத்தமமான ஆச்சாரியர்கள். பூத திருவடித்தாள்கள் நெஞ்சத் துறைய வைத்தாளுமி ராமானுசன் புகழோதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. இப்படிப்பட்ட நல்லோர்கள் இந்த ஆச்சாரியர்கள், அவர்களுக்கு இருக்கிற பெருமை என்னன்னா உயர்ந்த வேதம் மறை, அந்த மறையினை காத்து இந்த மறையை நன்கு ரட்சிக்கிறார்கள் இவர்கள்தான். யாரெல்லாம் ராமானுசருடைய பெருமைகளை நன்கு தெரிந்து கொண்டு அதை எப்பொழுதும் ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ, அனைவருக்கும் அதை நன்கு பரப்பிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் இப்ப வேதங்களையெல்லாம் நன்கு ரட்சிக்கிறார்கள். ஏன்னா வேதத்தினுடைய முக்கியமான பொருள் வேதைஷ்ட சர்வைஹி அகமேவ வேத்யா என்று அனைத்து வேதங்களினாலும் நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டியவன் பரமாத்மா யார் என்றால் அது ஸ்ரீயப்பதின்னு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதோடு நிற்காமல் அது சரமபரமமாக இறுதி நிலமாக அறிந்து கொள்ள வேண்டும். எல்லை நிலம் எது? பகவானுக்கும் மிகவும் பிடித்தவர் யாருன்னா அவர் ஆச்சாரியர் தானே. இந்த வேதத்தினுடைய அர்த்தத்தையும் பகவானுடைய பெருமைகளையும் ஒரு ஆச்சாரியன் மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஆச்சாரியனாய் ஜகத்துக்கே ஆச்சாரியனாக இருக்கும் சுவாமி ராமானுசர், அவர் திறத்துல தான் எம்பெருமானுக்கு எவ்வளவு அன்பு. அப்போ இந்த வேதங்களுக்கே முக்கிய குறிக்கோளாக இருக்கிற எம்பெருமானுக்கே மிகவும் விருப்பமுடையவர் யாருன்னா சுவாமி ராமானுசர். ஆக அப்படிப்பட்ட ராமானுசருடைய பெருமைகளை நன்கு தெரிந்து கொண்டு அதை எல்லாரிடத்திலும் எடுத்து பிரச்சாரம் செய்கிறார்கள்னு சொன்னால் அப்ப இவர்கள் தானே அந்த வேதத்தை நன்கு கற்றுணர்ந்து அதை நன்கு ரட்சிக்கிறார்கள்னு பொருள். ஆகவே மறையினை காத்து, இந்த மறை வேதத்தை இவர்கள்தான் நன்கு காக்கிறார்கள்.
எந்த ஆபத்தும் இல்லாதபடி இந்த வேதத்தினுடைய அர்த்தத்தை தெரிந்து அதை அனுஷ்டிக்கிறார்கள்னு பொருள். காத்தல் காத்தல்னா அந்த வேதத்தினுடைய பொருளை மட்டும் தெரிந்து கொள்ளாமல் அதை அனுஷ்டானத்திலே கொண்டிருப்பவர்கள், அதை நன்கு கடைபிடிக்கிறார்கள். ஆக மறையினை காத்து இந்த மண்ணகத்தே, இந்த மண்ணகம் நாம கண்ணால பார்க்கிற இந்த பூமி, இந்த சம்சார மண்டலத்திலேயே மண்ண வைப்பவர் என்றால் இந்த வேதத்தை அனைவரும் நன்கு கற்று உணர்ந்து அவர்களும் இதை அனுஷ்டிக்கும்படியாக செய்கிறார்களாம். தாங்கள் கற்றுணர்ந்து அதை நன்கு கடைபிடிக்கிறார்கள். அது மட்டும் போராதே, எப்படி பூதத்தாழ்வார் தமக்கு பரஜானம் கிட்டி அதை மற்றவேருக்கும் கொடுத்து அவர்களுக்கும் அந்த அனுபவம் ஏற்படும்படி செய்தாரோ, அந்த பூதத்தாழ்வாருடைய திருவடிகளை தம்முடைய உள்ளத்திலே கொண்டிருக்கும் ராமானுசர் தன்னை சார்ந்த அத்தனை பேருக்கும் தம்முடைய அந்த பக்தி, ஞானம், வைராக்கியம் இதையெல்லாம் ஏற்படுத்தி அனைவரையும் திருத்தி ரட்சிக்கிறாரோ, அதே போல அந்த ராமானுசருடைய புகழோதும் நல்லோர்களான ஆச்சாரியர்களும் இந்த பூமியிலே அனைவருக்கும் இந்த வேத வேதாந்தத்தினுடைய தாத்பரிய அர்த்தம் சுவாமி ராமானுசர் ஆச்சாரியர், ஆச்சாரிய அபிமானம் இந்த அர்த்தத்தை எல்லாம் உபதேசித்து அனைவரையுமே இந்த வேத மார்க்கத்தை நன்கு கடைபிடிப்பவர்களாய் செய்கிறார்கள். அதனால வேதம்ங்கிறது இந்த பூமியை விட்டு நகராமல் பொருந்தி இருக்கிறது. மண்ணி இருக்கிறதுன்னா நன்றாக நிலை பெற்று இருக்கிறது. இந்த சம்சார மண்டலம் முழுவதிலுமே வேதார்த்தத்தை நன்கு கடைபிடிப்பவர்களாக அனைவரும் இருக்கிறார்கள்ங்கிறதுனால வேதம்ங்கிறது இந்த பூமியை விட்டு நகராமல் நன்று நிலையாக இவ்விடத்திலே நிலை கொண்டிருக்கிறது என்று தெரிவிக்கிறார். ஆக ராமானுசருக்கு எத்தனை பெருமைனா, ராமானுசருடைய அடியவர்களாலேயே இந்த பூவுலகம் முழுவதும் வேதத்தை நன்கு கடைபிடிப்பவர்களாக ஆகிறார்கள்னு சொன்னால் அப்ப ராமானுசருக்குத்தான் எத்தனை பெருமை. அந்த ராமானுசருக்கு அந்த பெருமை வருவதற்கு முக்கியமான காரணம் அதை தாம் பூதத்தாழ்வாரிடத்திலிருந்து பெற்றார் என்று இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட பூதத்தாழ்வாருடைய திருவடிகளை பற்றுகிற சுவாமி ராமானுசர், அவருடைய திருவடிகளை பற்றியிருக்கிற அத்தனை ஆச்சாரியர்கள் அத்தனை பேருக்கும் பல்லாண்டு பாடி கைங்கரியங்களைச் செய்வோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.